நீங்க வந்து ஒரு சேவிங் அக்கவுண்ட்ல காசு போட்டு வைக்கலாம். ஆனா வட்டி என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இன்றைக்கு வங்கிகள், முஸ்லீம் அல்லாத வங்கிகள் கூட என்ன பண்றாங்க, நீங்க வந்து வட்டி இல்லாம உங்களோட சேவிங் அக்கவுண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். அவனுக்கு அதுல நிறைய லாபம், அவனுக்கு நிறைய வருமானம். அடே இவனுக்கு கொடுக்க வேண்டிய வட்டியை வேணான்றான், பேங்க் எடுத்துருவான், பேங்க் எடுப்பான், அவன் பல்ல இழிச்சுக்கிட்டு எடுப்பான். நாங்க கொடுத்துட வேண்டியதா, நீ எட எந்த காசு இல்ல, அது எனக்கு சொந்தமானது இல்ல, அது வட்டி, இஸ்லாம் அதை தடுக்குது, நிரந்தர நரகம் என்றது எனக்கு வேணா என்று சொல்ல வேண்டும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சில மார்க்கறிஞர்கள் கிட்ட போயிட்டு ஃபத்வா கேட்கிறாங்க. என்னங்க சேவிங் அக்கௌண்ட்டை வச்சிருக்கிறோம், அதை வந்து அதுக்கு வட்டி தர்றான், அந்த வட்டியை வந்து எடுக்கலாமா? உடனே இவங்க யோசிக்கிறாங்க, எடுக்கணுமே, அதை எடுக்காம விடக்கூடாது, ஏதாவது காரணம் சொல்லணுமே. உடனே யோசிச்சு, ஆமாங்க எடுக்கலாம். எடுக்கலாமா? என்ன காரணத்துக்காக? நீங்க எடுங்க, எடுத்து கக்கூஸ் கட்டுங்க. கக்கூஸ் கட்டுறதா? அப்போ உண்ட வீடும் ஹலால் இல்ல, கக்கூசும் ஹலால் இல்லையா? அவ கக்கூஸ் ஹலால் இல்ல. இந்த கக்கூஸ்ன்றது பெருமதியான ஒன்று இல்லதான், ஆனா மனுஷனுக்கு தேவையான ஒன்று. கக்கூஸ் பெருமதி இல்லாட்டிலும் அது ஹலாலா இருக்கணுமா இல்லையா? ஏதாவது விபரீதம் நடந்துற போது அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வோட தண்டனை கக்கூசுக்கு இறங்கிச்சுண்டா யாருக்கு தெரியும்? அப்ப கக்கூசை வந்து ஹலாலா தான் கட்டணும். நாங்க கக்கூஸ் நஜீசு தான், ஆனா கட்டணும் ஹலால் இல்ல, கக்கூஸ் கட்டன்னு பத்துவா கொடுக்குறான். இவெல்லாம் மார்க்கறிஞரா? சாதாரண ஆக்கள் எல்லாம் இல்லைங்க. யூசுப் அல் கர்லாவி கொடுக்குறான் பத்துவா. யூசுப் அல் கர்லாவி என்றா பெரிய நவீன சிந்தனையாளர் என்றுவாங்க. இந்த அகார் முகமது என்று ஒருத்தர் இருக்கிறாரே, இலங்கையில பெரிய சிந்தனையாளர் என்று சொல்றாரு. அவர் ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு, கக்கூஸ் கட்டுங்க அல்லது ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யுங்க. தான தர்மம் செய்ய சொல்லி சொன்னா அது ஒண்ட காசுல தான தர்மம் பண்ணணும். உனக்கே சொந்தம் இல்லைன்னு ஆகிருச்சு, வட்டி என்றது ஓண்ட காசு இல்லைன்னு ஆகிருச்சு. அதுக்கு பிறகு எப்படி தான தர்மம் பண்றது, யாருக்கு கொடுக்கிறது, அப்படி கொடுக்கறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? இதெல்லாம் சிந்திக்க மாட்டேன்றாங்க. நாங்க வட்டி காசு எங்களுக்கு சொந்தம் இல்லாததுனால அதை எடுத்து தான தர்மம் பண்ண முடியாது. உன் காசுல தர்மம் கொடு, அடுத்தவண்ட காசுல தர்மம் கொடுக்கிறது? ஒரு அறிஞர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் பாஞ்சி உழுது கொண்டு வந்து, சரி உங்க காசும் இல்ல வங்கிட காசும் இல்லையே, அப்ப என்ன பண்றது? அது உங்க காசு இல்ல, வட்டி வந்து உங்களோட காசு இல்ல, உங்களுக்கு தார வட்டி உங்களோட காசு இல்ல, அது பேங்க்ட காசா? பேங்க்ட காசும் இல்லையே, இப்ப என்ன பண்றது? ஏன் காசு இல்லைன்னு ஆவின போறோம், எவன்ட காசா இருந்தா எவன்ட காசு இல்லையா இருந்தா எனக்கு என்ன, எனக்கு சொந்தம் இல்லைன்னு ஆயிருச்சு. அவனுக்கு சொந்தமா இவனுக்கு சொந்தமான்னு நான் கவலைப்படணுமா? எனக்கு எது சொந்தமோ அதுக்கு தான் நான் கவலைப்படணும். அடுத்தவன்ட சொந்தத்துக்கு நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி இருக்குது தெரியுமா? இந்த மௌமூங்களை பின்பற்றி தொழுபவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு போய் சொர்க்கத்துக்கு சேர்க்கணும் என்றதுக்காக இமாம் கூட்டுதுவா கேட்பாரு, அந்த மாதிரி இருக்குது இது. இமாம் பிதுஅத் செய்வாரு. ஏங்க பிதுஅத் செய்றீங்கன்னு கேட்டா, மௌமூங்களுக்கு பொதுமக்களுக்கு துவா செய்யறதுக்கு நாங்க கற்றுக் கொடுக்கிறோம். பிதுஅத் வந்து வழிகேடு ஆவிருச்சு, வழிகேடு நரகத்துக்கு போக வேண்டிய ஆவிருச்சு. இவர் பிதுஅத் செய்யறாராம் மூமீன்களை பின்னாடி இருக்கக்கூடிய மௌமூங்களை சொர்க்கத்துக்கு அனுப்ப.
இவர் நரகத்துக்கு போகணுமா? அந்த நிலைமை தேவையா? ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை பாதுகாக்கணுமே தவிர அடுத்தவன் நிலை எவ்வாறு இருக்கும் என்று பொதுப்படையான ஒரு கவலை இருக்கலாம், அதற்காக முயற்சி செய்யலாம். ஆனால் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நாங்க நரகம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப உடனே காரணத்தை சொல்றாங்க, எங்க காசை எடுத்து முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக அவர்கள் சதி செய்வார்கள், சதி செய்வதனால நாங்க அந்த காசை விட்டுறக்கூடாது, நாங்க எடுத்து எங்கட சமுதாயத்துக்கு கொடுப்போம் என்றாங்க. அவன் சதி செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன? அவன் என்னமோ சதி செய்யற நேரத்துல இவங்க களமிறங்கி காப்பாத்துற மாதிரி நிறைய சதி செஞ்சாங்க. யாரு களத்துல இறங்கினா நல்ல ஊட வந்து அப்படி டப்பா பூட்டோன்னு போட்டு நல்லா லொக் பண்ண சொன்னீங்களா? இல்லாட்டி களத்துல இறங்கி போராட்டம் போராட்டம், நாங்கள் இதை அங்கீகரிக்க மாட்டோம், முஸ்லிம் சமுதாயத்துக்கு அநியாயம் நடக்குதுன்னு சொன்னாங்களா? எல்லாம் மாத்தி மாத்தி ஆதரிக்கிறான். எப்படி ஆதரிக்கிறான்? இவங்க ஃபத்துவாக்கள் எப்படி போச்சுன்னு சொன்னா, முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு பிரச்சனை வந்த நேரத்துல அப்படியா நாங்களும் நீங்களும் நண்பர்கள் போன்றவர்கள், உடன்பிறப்புகள், நீங்க பெறாரைய கொண்டு போங்க, எங்கட ஆக்களும் வாரம் பெறாரைக்கு. இவங்கட நல்லுறவு, இவங்கட மத நல்லிணக்கம் எப்படி இருந்துச்சு? பெறாரைக்கு முஸ்லீம்கள் அனுப்பினான். அவன் வந்து துருக்கி தொப்பியை போட்டு நடந்து கொண்டு போறான் பெறாரில், நாங்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு நடந்து போறான். அடுத்தது என்ன பண்ணாங்க? இவங்க மாறி மாறி உதவி செஞ்சு கொண்டாங்க. எப்படி உதவி? நீங்க நோம்புக்கு கஞ்சி கொடுக்க பஞ்சல்ல, நாங்க என்ன செய்யறோம், வெசக்குக்கு தன்சால் கொடுக்குறோம் பள்ளியில. மாத்தி மாத்தி மார்க்கத்தை மாத்தி, கொள்கையை மாத்தி, ரோசத்தை மாத்தி, ஈவிரக்கத்தை மாத்தி, எல்லாம் மாத்தி செஞ்சாங்களே தவிர சமுதாய அக்கறையோட யாரும் போராடல. எங்களுக்கு சொந்தம் இல்லாத காசை வச்சு முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் சதி செய்வாங்கடா செஞ்சுட்டு போட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அப்ப வட்டிய, வங்கி வட்டிய நாங்க எடுக்கவே கூடாது. ஆனால் நாங்க கொடுத்த காசு அதே அளவுல திருப்பி எடுக்கலாமாண்டா திருப்பி எடுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதர் கிட்ட தானங்க அடகு வச்சு கடன் எடுத்தாங்க. அடகு பொருளை வச்சு ஏதாவது பண்ணிருவானோ அல்லது ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்களா? ஒரு யூதனை வந்து வேலைக்கு வச்சாங்களே, அவனுக்கு சம்பளம் கொடுத்தாங்களே, இவன் இந்த சம்பளத்தில் ஒரு பகுதியை இஸ்லாத்துக்கு எதிராக செலவழிப்பதற்காக கொடுத்து விடுவானோ என்று அஞ்சி யூதர்களை வேலைக்கு அமர்த்தாதீர்கள் என்று சொன்னார்களா? இது தேவையில்லாத ஒரு கவலை. இதை பத்தி நாங்க சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாதுகாப்புக்கு வச்சோமா, எங்கட அமௌண்ட்டை எடுத்தோமா, அதோட போனோமான்னு இருந்தோம்டா சரி. வங்கிகளுக்கு ஒரு லெட்டர் கொடுங்க. வங்கிகள் என்ன செய்யறாங்க? இப்ப கொமர்ஷியல் பேங்க்கும் அங்கீகரிக்கிறார், HNBயும் அங்கீகரிக்கிறான். அரச வங்கிகளுக்கு கொஞ்சம் தான் முடியாது முடியாதுன்றான். அதை தவிர இந்த வங்கிகளுக்கு நீங்க போனீங்கன்னா லெட்டரை கொடுத்து வட்டி வேணான்னு சொன்னா நிர்வாகமே ஒரு முடிவெடுத்து என்ன செய்வாங்க? வங்கியில ஓகே உங்களோட அக்கௌண்ட்ல வர வட்டியை நாங்க போட மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படி செஞ்சு கொள்ளலாம். ஸ்கூல் மட்டத்துல என்ன பண்றாங்கடா, பிள்ளைகளை வந்து சேமிப்புகளை ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சேமிப்பு, சிறுவர்களுக்கான சேமிப்பு கணக்குகளை ஊக்குவிக்கிறான். லமா இத்துரும் கிணும் என்று சொல்லி பல கணக்குகளை வந்து அறிமுகப்படுத்துறான். நம்ம பெற்றோர்கள் உடனடியாக என் பிள்ளைக்கு ஏதாவது வழி பண்ணணும், அவன் 18 வயசுல அவனுக்கு ஏதாவது சொத்து இருக்கணும்னு சொல்லி உடனே 1000 ரூபாய் கொடுத்து ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவாங்க.
இது வந்து பிள்ளைகளுக்கு வட்டியை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு வேலை. இந்த கணக்குல வந்தாலும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த கணக்குகள்ல முதலீடு செய்யக்கூடாது. அது தேவையில்லை, அவசியம் இல்லை. 18 வயசு வர காட்டிலும் உங்க புள்ளட காசை வந்து நீங்க திருப்பி எடுக்க இயலாது. ஒரு சொத்து எப்படி இருக்கணும் சொன்னா உங்களோட உரிமையில இருக்கணும். நீங்க உங்க பொசஷன் உங்களோட கையில இருக்கணும். வேறொரு இடத்துல இருந்தாலும் அதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் ஓனர்ஷிப் உங்களோட கையில இருக்கணும். பொசஷன் வேறொரு இடத்துல இருக்கலாம், ஓனர்ஷிப் அதனுடைய உரிமை உங்களுடைய கையில் இருக்கணும். எந்த நேரத்திலும் என்னுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் என்னுடைய கையில் தான் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு சொத்து இருக்குமே ஆனால் அந்த நிலையில் ஓகே. ஆனா 18 வயசுக்கு பிறகுதான் அந்த காசை எடுக்கலும் என்ற ஒரு முடிவு வந்தால் எப்படி அதை எடுக்கிறது? அப்படி வச்சிருந்ததுல அர்த்தம் இருக்குதா? புள்ளைக்கென்று சேமிச்சு வைக்கிறீங்க, உங்களுக்கு அவசரத்துக்கு தேவை வருது, அந்த டைம்ல அந்த காசை பயன்படுத்த உங்களுக்கு முடியலைன்னா அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்க ஏன் ஆதரிக்கிறீங்க? பிள்ளைகளோட லமா இத்துருங்கினும் என்று வரக்கூடிய சிறுவர்களுக்கான சேமிப்பு கணக்குகள் எதிலையும் என்ன செய்யாதீங்க, காசு முதலிடாதீங்க, சேமிப்பு கணக்குல வைக்காதீங்க. அதுலயும் வட்டி தர்றான், அந்த வட்டி தெளிவான ஹராம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நான் பொதுவாக எல்லா பேங்க்லையும் சல்லி போடுறோம். ஆனால் அமானா தகாஃபுல்ல இப்போ பெண்களுக்குன்னு அக்கௌண்ட் திறந்து அதில் பெண்களுக்கு விசேஷமாக கிஃப்ட் கொடுக்குறாங்க. அது ஹராமா ஹலாலா?
அதாவது அமானா இன்வெஸ்ட்மெண்ட்ல பெண்களுக்கான சேமிப்பு கணக்குன்னு ஒரு கணக்கை வச்சு அதுல வந்து முதலீடு செய்யறவங்க காசு அவங்களோட பார்வையில முதலீடு செய்யறவங்க தானே, வியாபாரத்துக்கு முதலீடு செய்யறவங்களுக்கு அந்த சேமிப்பு கணக்குகளுக்கு லாபம் கொடுப்பாங்க, சில கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த கிஃப்ட் எடுக்கிறது கூடுமான்னு கேட்கிறாங்க. முதல்ல பொதுவாக வந்து எல்லாரும் வங்கிகளோட தொடர்பு வச்சிருக்கிறது நாங்க இல்லைன்னு கூடாதுன்னு சொல்லலை. ஆனா வங்கிகளோடு நாங்க தொடர்பு வைக்கிற நேரத்துல வங்கிக்கும் எங்களுக்கும் உள்ள கொடுக்கல் வாங்கல் எந்த அடிப்படையில் அமைதுன்றதை நாங்க பார்க்கணும். நாங்க அமானா இன்வெஸ்ட்மெண்ட் என்ற அந்த நிறுவனத்தை இஸ்லாமிய மயப்படுத்தப்பட்ட ஒரு வங்கியாக நாங்கள் பார்க்க கூடாது என்பதுதான் எங்களுடைய பார்வை. இஸ்லாமிய மயப்படுத்தப்பட்ட ஒரு வங்கி முறை கிடையாது. உங்களுக்கு தருவது லாபம் கிடையாது, அது வட்டியை தான் உங்களுக்கு தர்றாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எல்லா பேங்க்கும் வட்டி கொடுக்குறானே, அமானா மட்டுமா கொடுத்தா? எல்லா பேங்க்கும் வட்டியை கொடுக்குறான். எல்லா பேங்க்லயும் நாங்க என்ன செய்யறோம், சேவிங் அக்கௌண்ட் வைக்கத்தானே செய்யறோம். அந்த அடிப்படையில் அமானால சேவிங் அக்கௌண்ட் வச்சா நீங்க கொடுத்த காசை திருப்பி எடுங்க, உங்களுக்கு ஹலாலா போயிடும். நீங்க கொமர்ஷியல் பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட் வைக்கிறீங்க, 10,000 ரூபாய் டிபாசிட் பண்ணிட்டீங்க, 10,000 ரூபாய் வித்ட்ரா பண்றீங்க, இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? மார்க் அடிப்படையில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட பணத்தை வந்து அவன் பாதுகாக்கிறதுக்காக அவன் வந்து ஏதாவது சார்ஜஸ் வேற கழிச்சு கொள்வான், அதை கழிச்சு கொள்ளட்டும். உங்களுக்கு நீங்க கொடுக்குற காசு என்ன செய்யறான், திருப்பி உங்களுக்கு தர்றான். நான் கொடுக்குற காசு எனக்கு திருப்பி தந்தா அதுல மார்க்க ரீதியான எந்த முரண்பாடும் கிடையாது. ஆனா கொடுக்குற காசை விட கூடையா தந்தா அது வட்டி ஆகுது. அப்ப வேற வங்கிகள் கூட கொடுக்குற காசே திருப்பி எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இயங்கும் என்றால், அல்லது நாங்க அப்படி ஆக்கி கொண்டோம் என்றால், கடிதம் கொடுத்தோம் வட்டி தர வேணாம் என்று கடிதம் கொடுத்து ஆக்கி கொண்டோம் என்றால், அப்ப அந்த உங்களோட கொடுக்கல் வாங்கல், நீங்கள் செய்த வர்த்தகம் கூடுமென்னு நாங்க சொல்றோம். நீங்க செஞ்ச அந்த உடன்பாடு டீலிங் சரி என்று மார்க் அடிப்படையில் தப்பு இல்லைன்னு சொல்றோம். அந்த வகையில் அமானால நீங்க காசு போடுறீங்க, சேவிங் அக்கவுண்ட் ஓபன் பண்றீங்க, அவன் தரக்கூடிய வட்டி என்ற லாபத்தை நீங்க எடுக்காம உங்களோட சேவிங் அமௌண்ட்டே நீங்க திருப்பி எடுத்தீங்கன்னா அப்படி நீங்க அமானால சேவிங் அக்கவுண்ட் வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா இஸ்லாம், ஷரீஆ, அது முதாரபா முராபஹா என்று வருவாங்கன்னு சொன்னா அது பச்சை பொய், அது முஸ்லிம்களை ஏமாத்துறது, அது தந்திரம். ஆனா அமானாவையும் வேற வங்கிகளையும் ஒப்பிட்டு பார்த்தா உங்களோட காசுக்கு அமானாவை விட பாதுகாப்பு எதுல இருக்குது? வேற வங்கிகளை தான் பாதுகாப்பிக்குது. ஏன்டா இவன் வியாபாரம் என்று சொல்லி போடுறான். ஒருவேளை வங்கி லொஸ்டாவிச்சென்று வைங்க, மார்க் அடிப்படையில் உங்களுக்கு உங்களோட காசை திருப்பி கேட்கலுமா? கேட்க இயலாது. வியாபாரத்துல போயிட்டு லொஸ்டாவினா நீங்க முதலீடு தானே செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட முதலீடு வந்து நஷ்டத்துல போயிருச்சு, திவாலாகி போயிட்டோம், லாபமே இல்லை, மூலதனமும் சேர்ந்து அடிபட்டு போயிருச்சு என்று சொன்னா அமானா அப்படி அறிவிச்சாலுன்னா நீங்க கேட்டுக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு வரணும். ஏன் நீங்க வந்து முதாரபால போட்டிக்கிறீங்க காசை, அதனால நீங்க நஷ்டத்தை எடுத்துக்கொண்டு தான் வரணும். ஆனா ஏனைய வங்கியில அவன் முலாரபாண்டு ஏமாத்தினானா ஏமாத்தல, முஷாரக்காண்டு ஏமாத்தினானா ஏமாத்தல, முராபஹாண்டு ஏமாத்தினானா ஏமாத்தல. அவன் என்ன சொல்றான்? பினான்ஸ் நீ தா உண்ட காசை திருப்பி தருவேன், நீ சேவிங் அக்கௌண்ட்டுக்கு காசு தான் உண்ட காசை திருப்பி தருவேன். அப்ப அவனுக்கு லொஸ்ட் சொல்லலுமா? வியாபாரம் லொஸ்ட்? வியாபாரம் லொஸ்ட் இல்ல, உண்ட பணத்தை நான் பாதுகாத்து வைக்கிறேன். அப்ப பாதுகாப்பு கூடுதல் எது? அமானாவை விட வேற வங்கிகள் தான் பாதுகாப்புல கூடுதலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில அமானால நீங்க சேவிங் அக்கவுண்ட் வைக்கிறதை விட வேற வங்கிகள்ல சேவிங் அக்கவுண்ட் வைக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க விரும்பினீங்கன்னு சொன்னா எந்த வங்கியில வச்சுட்டு போங்க, உங்களோட காசே திருப்பி எடுங்க. இதுதான் டீலிங். இதுக்கு தர கிஃப்ட் எடுக்க வேண்டா, நீங்க வங்கியில கிஃப்ட் எடுக்க போறீங்க? அவன் சும்மா உங்களுக்கு கிஃப்ட் தருவானா? உங்களை ஏமாத்துறான். அவன் தார யாரு கிஃப்ட் தந்தாலும் எடுத்துட்டு போகலாம், அதுல மார்க்கத்துல தடை இல்லை. ஒரு சில்லறை கடைக்காரன் உங்களுக்கு கிஃப்ட் தாரான், நீங்க போயிட்டு ஒரு லலிதாலையோ ராம் பிரதர்ஸ்லயோ ரஞ்சனாஸ்லயோ சல்வார் ஒன்று வாங்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தர்றான். எடுக்கிறது ஹராமா? ஹராம் இல்லை. நீங்க விரும்பினா எடுக்கலாம், விரும்பாட்டி வேணாண்டலாம். இது அமானாக்காரன் தந்தாலும் எடுக்கலாம், கொமர்ஷியல்காரன் தந்தாலும் எடுக்கலாம், கிஃப்ட் தந்தா யார்கிட்ட தந்தாலும் எடுக்கலாம். ஆனா அமானாக்காரன் விஷயத்துல நான் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுமா இல்லையா? ஏமாத்துறானா இல்லையா? அதனால உனக்கு கிஃப்ட்டும் தேவையில்ல, ஒன்னும் தேவையில்ல, என் வியாபாரத்துல லாபத்தை சொல்லு அப்படி கேளுங்க. அவன் லாபம் தாரன்ற பேர்ல உங்களுக்கு கிஃப்டை தந்து ஏமாத்தி ஏமாத்தி கொடை கம்பௌண்ட தருவான், அல்லது வந்து ஒரு தொப்பியை தருவான், அல்லது ஸ்கூல் பேக்கை தருவான். கிஃப்டண்டா பெரிய ஒரு தங்க நகையா தருவான், ஒரு பவுன் தங்கத்தை தருவானா? ஒரு கொடையை தந்து, ஒரு புத்தகத்தை தந்து, ஒரு பென்சில் பாக்ஸை தந்து, ஒரு ஸ்கூல் பேக்கை தந்து இப்படி ஏமாத்துவான். இந்த ஏமாற்றங்களுக்கு நாங்க மாட்டிக்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனா கிஃப்ட் யாரு தந்தாலும் என்ன செய்யலாம், எடுக்கலாம். அவங்க எப்படி கிஃப்டை உருவாக்கினாங்க, எப்படி சம்பாதிச்சாங்க, இதை பத்தி எங்களுக்கு ஆய்வு செய்யறதுக்கு தேவையில்லை. எங்களுக்கு ஒரு கிஃப்ட் தர்றான், எடுத்துட்டு போக வேண்டியதுதான். அந்த அடிப்படையில் அமானா தந்தாலும் கொமர்ஷியல் தந்தாலும் எடுக்கலாம். ஆனா இஸ்லாமிய பேர்ல இருக்கக்கூடிய வங்கிகள்ல நாங்க மிச்சம் கவனமா இருக்கணும். வேண்டாம் நாங்க வந்து சேர்ந்து சேர்ந்து அவனுக்கு ஆள் சேர்த்து கொடுக்கறதுல இந்த வட்டியை வந்து சமுதாயத்துல லாபம் வேண்டி நாங்கள் ஹலாலாக்குற ஒரு வேலைக்கு வந்து நாங்க ஆளாகிறோம். அதனால அந்த விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்து கொண்டா சரி. கிஃப்ட் எடுக்கிறது தப்பு கிடையாது.